Hi friends, welcome back to my channel. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரெக்னென்சி சீரீஸ் அப்படின்றதுல வீக் பை வீக் உங்கள் பேபியோட க்ரோத் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான உறுப்புகள் உருவாகி இருக்கும், பேபியோட க்ரோத்துக்கு எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும், எந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கணும், தாய்க்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்ற சீரீஸில் இன்றைக்கி நம்ம வீக் 7 பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏழாவது வார கர்ப்பம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும், உங்கள் பேபியோட டெவலப்மெண்ட்ஸ், குழந்தை எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், குழந்தையோட வளர்ச்சிக்கு நீங்கள் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான உணவுகள் என்ன, முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவு என்ன, இந்த ஏழாவது வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான செயல் என்ன அப்படின்றத பற்றியும், தாய்க்கு ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் பற்றி, நீங்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான ஸ்கேன் அண்ட் பிளட் டெஸ்ட் இதை பற்றின முழு விளக்கத்தையுமே நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ப்ரெக்னன்சிக்கான எல்லா டவுட்ஸையும் கிளாரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி தான் வீடியோஸ் வருது. அது உங்களோட டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் Happy life with Theresa அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அது நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு இந்த 7th week அப்படிங்கிறது என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த 7th week அப்படிங்கிறது இரண்டாவது மாதத்தில் வரும். இது கரெக்டாக நீங்கள் பீரியட் ஆனதுலேருந்து 50 நாட்களில் தான் உங்களுக்கு 7th week அப்படிங்கிறது உருவாகும். அதாவது உங்களுடைய ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது உங்களுடைய ஓவுலேஷன் அண்ட் இம்ப்ளான்டேஷன் இதை பொறுத்து வார கணக்குகள் மாறும். நான் அப்ராக்சிமேட்டடாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஓரிரு நாட்கள் முன்ன பின்ன இருக்கிறது இயல்பானது. அதுக்காக நீங்கள் எந்தவித பேனிக்கும் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழாவது வார கர்ப்பம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏழாவது வாரத்தில் போன 2 வாரங்களை, அதாவது கடைசியாக நீங்கள் கடந்து வந்த வாரங்களை விட இந்த ஏழாவது வாரத்தில் உங்கள் குழந்தையோட வளர்ச்சி அப்படிங்கிறது 2 மடங்கு அதிகமாக இருக்கும். ரெட்டிப்பான வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கும். ஏன்னா இனிமேலிருந்து உங்களுடைய குழந்தையோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுக்குமே டபுள் மடங்காக க்ரோத் ஆகிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய வயிறு பெல்லி பட்டன் அப்படிங்கிறது வெளியில் தெரியறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஸ்டேஜ் அப்படிங்கிறது இந்த ஏழாவது வாரம் அப்படிங்கிறது. இந்த ஏழாவது வாரத்தில் உங்கள் பேபியோட டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அதை ஃபர்ஸ்ட்டு பார்த்துடலாம். உங்கள் பேபி அப்படிங்கிறவங்க இந்த ஏழாவது வாரத்தில் வயிறு தெரியல அளவுக்கு வளர்ந்துருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்கள் பேபி இந்த ஏழாவது வாரத்தில் ப்ளூபெர்ரி சைஸில் தான் இருப்பாங்க. அதாவது இங்கே கொடுத்துருக்க மாதிரியே தான் இந்த ப்ளூபெர்ரி சைஸில் ரொம்ப ரொம்ப குட்டியாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய லென்த் அப்படிங்கிறது 1 சென்டிமீட்டர் தான் இருக்கும். அதாவது 0.25லேருந்து 1 இன்ச் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க உடம்பை பொறுத்து இது மாறுபடும். இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாரம் உங்கள் குழந்தைக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு முதல் முதலாக உருவாகிருக்கக்கூடிய உறுப்பு அப்படிங்கிறது இதயம்.
அந்த இதயத்தில் இதய துடிப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்தில் நிறைய பேருக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வரல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் குழந்தையோட க்ரோத் சரியான அளவு இருந்தால் நீங்கள் தாராளமாக 9th week வரைக்குமே வெயிட் பண்ணலாம். உங்கள் குழந்தையோட இதய துடிப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்தில் வராதவங்களுக்கு, போன வாரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு ஹார்ட் பீட் அப்படிங்கிறது வந்திருக்கும். உங்கள் குழந்தையோடைய தலை முதல் வால் வரைக்கும் உங்கள் குழந்தை 1 இன்ச்சு தான் இருப்பாங்க. அதாவது உங்கள் குழந்தைக்கு இந்த 7வது வாரம் அப்படின்றப்ப வால் பகுதி அப்படிங்கிறது இருக்கும். இங்கே கொடுத்துருக்க பிக்சரில் இருக்கிற மாதிரியே தான் வால் பகுதி அப்படிங்கிறது இந்த 7வது வாரத்துக்கு மேலே உங்கள் அந்த வால் பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்க ஸ்டார்ட் ஆகும். இந்த 7வது வாரத்தில் உங்களுக்கு பேபியோடுக்கு எந்த மாதிரியான பார்ட்ஸ் அப்படிங்கிறது உருவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி முதன் முதலமாக உருவாகக்கூடிய உறுப்பு அப்படிங்கிறது இதயம்ன்றது நம்மளுக்கு தெரியும். அதில் ஹார்ட் பீட் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் வந்திருக்கும். அதுக்கப்புறமா என்ன உறுப்புகள் உருவாகும் அப்படின்னா அந்த முதுகு தண்டுவடம் அப்படிங்கிறது வளைஞ்ச சேஃபில் இருக்கும். உங்கள் குழந்தைக்கு இந்த 7வது வாரத்தில் எலும்பு மச்சைகள் அதே மாதிரி உருவாகக்கூடிய எல்லா எலும்புகளும் நல்ல ஸ்ட்ராங்காக உருவாகிறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைக்கு இந்த 7வது வாரத்தில் தான் மூளையோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த மூளையில் ஒரு நிமிஷத்தில் 100 செல்களை உருவாக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது உங்கள் குழந்தைக்கு இந்த 7வது வாரத்தில் இருக்கும். உங்கள் குழந்தையோடைய சிறுநீரகமானது போன வாரத்திலேயே உருவாகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும். இந்த வாரத்தில் முழுமை பெற்று முடிஞ்சிடும். 7வது வாரத்தில் சிறுநீரகம் முழுசாக நம்மளுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி குட்டியாக அவங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி முழுமையாக வளர்ந்து முடிஞ்சிருக்கும். அடுத்த வாரத்திலேருந்து உங்கள் குழந்தை அந்த சிறுநீரகத்தின் மூலியமாக சிறுநீரை வெளியேற்ற ஆரம்பிச்சிடும். இந்த 7வது வாரத்தில் உங்கள் குழந்தைக்கு போன வாரமே கை கால் முட்டுகள் அப்படிங்கிறது உருவாகியிருக்கும். அதிலிருந்து ஆர்ம்ஸு அதுக்கப்புறம் உங்கள் கால்கள் எல்லாமே நீளமாக வளர்கிறதுக்கு இந்த 7வது வாரம் தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருக்கும். இந்த 7வது வாரத்தில் கை கால்கள்னால் நல்லா நீளமாக வளர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தையோடைய காது, கண் இது எல்லாமே ஒரு அதோடைய ஆரம்ப தொடக்கம் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்கள் பேபியோடைய கண்ணோட ஷேஃபு, காதோடைய ஷேப்ஸு இது எல்லாமே வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் இந்த 7வது வாரத்தில். இந்த 7வது வாரத்தில் மூளை வந்து நல்லாவே டெவலப் ஆகிட்டே இருக்கும். அதாவது மூளை ஒரு பார்ட்டாக உருவாக ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலம், எலும்பு மச்சைகள் இது எல்லாமே நல்ல ஸ்ட்ராங்காக உருவாகிறது இந்த 7வது வாரத்துலனே சொல்லலாம். ஏன்னா மினிமம் உங்களுக்கு தேர்ட் மந்த்லனா எல்லா உறுப்புகளுமே நல்லா டெவலப் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் சதை பிடிக்கிறது மட்டும்தான் உங்கள் குழந்தைக்கு வெயிட்டிங்கில் இருக்கும் 4th 5th அந்த மாதிரி வாரங்களில். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த 7வது வாரத்தில் உங்கள் குழந்தையோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டபுள் மடங்கில் இருக்கும் பாஸ்ட் வீக்ஸை கம்பேர் பண்ணும் பொழுது. இதுக்கு அடுத்து தாய்மார்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு எந்த சிம்டம்ஸுமே இல்லை.
நார்மலாக தான் இருக்கிறீங்க, இது வரைக்கும் நான் கன்சீவாக இருக்கிறது கூட எனக்கு தெரியல அப்படின்னா இந்த 7வது வாரத்துலேருந்து உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வாமிட்டிங் சென்சேஷனால் உங்களால் ஒழுங்காக சாப்பிட முடியாமல் ரொம்ப டயர்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த 7வது வாரத்துலேருந்து உங்கள் குழந்தையோட வளர்ச்சி ஸ்பீடாக இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கண்டிப்பாக நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது அவசியம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்றதுக்காக சாப்பிடாம இருக்கவே கூடாது. ஏன்னா அது உங்கள் குழந்தைய அஃபெக்ட் பண்ணும். ஏர்லி ப்ரெக்னன்சியில் உங்கள் குழந்தைக்கு நல்ல ஊட்டச்சத்துக்கள் போனாதான் உங்கள் குழந்தையோட டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது டபுள் மடங்கில் இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அதனால இந்த 7வது வாரத்துலேருந்து டபுள் மடங்கு வளரக்கூடிய உங்கள் குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். வாமிட் எடுத்தாலும் சரி, அடுத்தடுத்த உணவுகளை நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. முடிஞ்ச வரைக்கும் செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. செவ்வாழைப்பழம் வந்து உங்களுக்கு வாமிட்டிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படியே உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு லெமனை வந்து நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வந்து உங்களுடைய வாமிட்டிங் சென்சேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு உங்கள் பிரெஸ்ட்டு நல்லாவே தயாராகிருக்கும். உங்கள் பிரெஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஏரியோலான்னு சொல்லக்கூடிய கருமை நிற பகுதி அப்படிங்கிறது நல்லா டார்கன் ஆகிருக்கும். அதோடைய நிப்பிள் பகுதி நல்லா பெருசாக உருண்டையாக அப்படியே பெருசாக ஆயிருக்கும். தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பிரெஸ்ட் பகுதியை வந்து போன வாரங்களில் இருந்ததை விட இன்னுமே கனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிரெஸ்ட் சேஞ்ச் அப்படிங்கிறது உங்களுடைய 9th month வரைக்கும் ரெகுலராக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களோட பிரெஸ்ட்டோட சைஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த 7வது வாரத்துலேருந்து நீங்கள் ரொம்ப டைட்டான ட்ரெஸ் அணியிறது, அதே மாதிரி உங்களுடைய அடிவயிற்று பகுதியை அழுத்துற மாதிரி ஏதாவது ட்ரெஸ் போடுறது, லெக்கின்ஸ் வச்சு லெக்கின்ஸ்னால் போடுறீங்கள்ல அந்த லெக்கின்ஸ் போடுறது, பாவாடை கட்டுறப்ப நல்லா டைட்டாக கட்டுறது, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அடிவயிற்றில் நீங்கள் இது பண்ணும் பொழுது இப்போ தான் உங்கள் குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வெளியில் வர ஆரம்பிக்க போகுது. உங்களோட கர்ப்பப்பை கையளவுக்கு இருக்குது அப்படின்னா அது இப்போ தான் நல்லா விரிய ஆரம்பிக்க போகுது. அப்படி இருக்கிற ஸ்டேஜில் நீங்கள் ரொம்ப டைட்டாக இது பண்ணி கட்டும் பொழுது அது உங்கள் பேபியாக அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 7வது வாரத்தில் உங்களுக்கு அதிகப்படியான பிளட் சர்க்குலேஷன் அப்படிங்கிறது உங்கள் இடுப்பை சுற்றி இருக்கும். இது எதனால் அப்படின்னா பீட்டா ஹெச்சிசிஜி ஹார்மோனுடைய சுரப்புனால தான் அதிக பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். அதிக பிளட் சர்க்குலேஷன் இருந்தாலே உங்களுக்கு யூரினேஷன் சிம்டம்ஸ் இருக்கும். ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது கடைசியாக உங்களுடைய டெலிவரி வரைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். இருமனா யூரினேஷன் போகிற மாதிரி இருக்கும். தும்முனா இல்லை அப்படின்னா ரொம்ப சாப்பிட முடியாது, கீழே குனிஞ்சா அந்த மாதிரினா உங்களுக்கு யூரினேஷன் போகிறதுக்குனா வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே ப்ரெக்னென்சியில் நார்மலான ஒன்று. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மார்னிங் சிக்னஸ் அதிக அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது ஏர்லி ப்ரெக்னென்சி அப்படின்றதுனால இப்போ தான் உங்களுக்கு 50 நாள் ஆகுது. உங்களுடைய 7வது வாரம் அப்படிங்கிறது 50 நாளை கடந்திருக்கும். அந்த 50 நாட்களில் ஏர்லி ப்ரெக்னன்சி நிறைய பேர் இன்னும் கூட அவங்க கார்ட் டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜ்லனா இருப்பீங்க.
மார்னிங் ஹெட்டேக் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மார்னிங் சிக்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்திரிக்கவே பிடிக்காது. அதோட அதிக சாப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பிடிச்ச சாப்பாடுனா பிடிக்காம போயிடும். நீங்கள் எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி எதை ஒமிட்டு இவ்வளோ நாள் எதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த சாப்பாடெல்லாம் ரொம்பவும் பிடிக்க ஆரம்பிச்சிடும் இந்த ஏழாவது வாரத்தில். அது மட்டும் இல்லாமல் ஏழாவது வாரத்தில் புளிப்பு சுவை நீங்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடுவீங்க. புளிப்பாக சாப்பிட்ணும், அதான் அந்த மாசமான மாங்காய் சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதோட ரீசன் இதுதான். ஏழாவது வாரத்தில் உங்களுக்கு புளிப்பு கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதுதான் உங்களுடைய ஏழாவது வாரத்துக்கான ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் அப்படிங்கிறது. என்ன உணவுகளை எடுத்துக்கிட்டால் உங்கள் பேபியோட க்ரோத் டெவலப் ஆகுமோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் பேபியோட டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ். அப்போ உங்கள் குழந்தைக்கு தேவையான நியூட்ரிஷியன்ஸ், ப்ரோட்டீன்ஸ், விட்டமின் சத்துக்கள், நார் சத்துக்கள், ஃபோலேட் சத்துக்கள் இது எல்லாமே ரொம்பவும் அதிகமாக தேவைப்படும். நீங்கள் கண்டிப்பாக வாரத்துக்கு 3 டைம் ஆச்சும் கீரைகள் எடுத்துக்கோங்க. கீரையில் அதிகப்படியான ஃபோலேட் சத்துக்கள் இருக்குது. விட்டமின் சி ரிச் ஃபுட் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ஏழாவது வாரத்தில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அவசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக தேவைப்படும் உங்கள் உடம்புக்கு. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய ஹீமோக்ளோபினுடைய அளவு குறையாமல் பார்த்துக்கோங்க. ஹீமோக்ளோபின் அளவு அதிகரிச்சுட்டு தான் இருக்கணுமே தவிர குறையக்கூடாது. ஏன்னா உங்கள் குழந்தைக்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக தேவைப்படும் கர்ப்ப காலத்தில். இந்த ஏழாவது வாரத்துக்கு மேலேனா ரொம்ப அதிகப்படியான ரத்தம் அப்படிங்கிறதும் உங்கள் உடம்புல பாய ஆரம்பிக்கும். அதனால உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் அப்படிங்கிறது ஹெவியாக இருக்கும். அதுக்கு தேவையான ஹீமோக்ளோபின்ஸ் அப்படிங்கிறது ரத்த அளவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும். அதுக்கு கண்டிப்பாக டெய்லி ஒரு மலை நெல்லிக்காய் 1 இல்லை 2 கூட எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம், பீட்ரூட்டு, இரும்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அயன் டேப்லெட் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலுமே நீங்கள் டெய்லி இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனா ரெகுலராக வச்சுக்கோங்க. டெய்லி 2 பாதாம், அதாவது டெய்லி ஒரு 5 பாதாம் ஊற வச்சு சாப்பிட்றது. அதுக்கப்புறம் நட்ஸ் ஐட்டம் என்னென்ன நட்ஸ் கிடைக்குதோ டெய்லி ஒரு கைப்பிடி நிலக்கடலை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் சீட்ஸ் என்ன சன்ஃப்ளவர் சீட்ஸு, பம்கின் சீட்ஸு இந்த மாதிரி கிடைச்சாலும் சாப்பிடுங்க. அதோட டெய்லி 2 பேரிச்சம்பழம் அப்படிங்கிறது ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சுக்கோங்க. பிளட் லெவலை கம்மி பண்ணாமல் பிளட் லெவலை முடிஞ்ச வரைக்கும் அப்படியே நார்மலாக மெயின்டைன் பண்ண பார்த்துக்கோங்க. இந்த ஏழாவது வாரம் பொறுத்த வரைக்கும் ஏழாவது வாரத்துக்கு அப்புறமே பிளட் லெவலை குறையாமல் வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னே சொல்லலாம். ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ரெக்னன்சி சிம்டம்ஸில் ஸ்பாட்டிங்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ப்ரெக்னன்சியில் இது நார்மல். உங்கள் கர்ப்பப்பை கையளவுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அதில் ஒரு உயிர் வருது அப்படின்னா கொஞ்சம் அந்த கர்ப்பப்பையே ஃபுல்லாக இருக்கும். அது இனிமேல் விரிவடைஞ்சாதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆக ஆரம்பிக்கும். அதோட ஏர்லி ஸ்டேஜில், விரிவடைய ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து ஸ்பாட்டிங்ஸ் இருக்கிறது நார்மலானது. உங்களுக்கு எப்போ heavy pain and heavy bleeding இருக்கோ உடனே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துடுங்க. அது வரைக்கும் நீங்கள் அதை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப மைல்னூட்டாக அந்த ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது டார்க் ப்ரௌன் கலர்லேயோ இல்லை அழுக்கு கலர்லேயோ இல்லை ஒயிட் டிசார்ஜோட கலந்தோ இல்லை அப்படின்னா டார்க் ரெட் கலர்லேயோ வந்துச்சு அப்படின்னா நார்மல். ஃப்ரெஷ் பிளட் மாதிரி ரொம்ப அதிகமாக வந்தால் தான் நீங்கள் பயப்படணும். ஃப்ரெஷ் பிளட் மாதிரி ஓரிரு துளி வந்தால் கூட நீங்கள் அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழாவது வாரத்தில் முக்கியமாக சாப்பிடக்கூடிய உணவுகளை பற்றி நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து அயன் ரிச் ஃபுட் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம ஊர் சைடு முருங்கைக்கீரை தான் இருக்கும். முருங்கைக்கீரையாக நீங்கள் எடுக்காமல் முருங்கைக்காய், முருங்கைப்பூவு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை வேணாம், ஏன்னா அது வந்து சூடு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால முருங்கைக்கீரை மட்டும் வேண்டாம் தவிர்க்கக்கூடிய உணவுகளில். அதே மாதிரி நீங்கள் வேக வைக்காத எந்த உணவுகளையுமே எடுத்துக்காதீங்க. முளைக்கட்டிய தானியமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஆஃப் ஆயில், ஆம்ப்லேட்டு, முழுசாக வேகாத எந்த உணவுப் பொருளையுமே எடுத்துக்காதீங்க. ஏன்னா அது எல்லாமே உங்களுக்கு இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு நாள் சாப்பிட்டேன் அப்படின்னா அதை விட்டுடுங்க. ரெகுலராக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள் இருக்கும். அது வந்து உங்கள் பேபிக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ஹீமோக்ளோபின் அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் பச்சையாக அப்படியே மிக்சியில் அடித்து சாப்பிட்றது அது எல்லாத்தையுமே தவிர்த்துருங்க. அது ரொம்பவும் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பீட்ரூட் ஜூஸாக நீங்கள் இது பண்ணுறதை விட பொரியல் ஐட்டமாக சாப்பிடுங்க, அது ரொம்பவும் நல்லது. இதுதான் சாப்பிடக்கூடிய உணவுகள், சாப்பிடக்கூடாத உணவுகள் அப்படிங்கிறது. ஸ்கேன் அடுத்தது ஏழாவது வாரத்தில் எடுக்கக்கூடிய முக்கியமான ஸ்கேன் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஏற்கனவே நம்மளோட சேனலில் முதல் ஸ்கேன் பற்றி நல்ல டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அங்கே போய் பாருங்கள். முதல் ஸ்கேன் அப்படிங்கிறது இந்த ஏழாவது வாரத்துலேயும் எடுப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேனே ரொம்ப டிலேயாக தான் எடுப்பாங்க. ஏன்னா கிராமப்புறங்களில் எல்லாமே ஸ்கேன் பண்ணால் வந்து பேபி வந்து கலையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வெஜினல் ஸ்கேன் பண்ணான்னா கலைஞ்சே போயிடும், அந்த மாதிரியான தாட்னா இருக்குது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி தாட் இருக்குது. அதுக்கு எல்லாத்தைக்குமே நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிற மாதிரி தான் நான் அந்த வீடியோ சொல்லியிருக்கேன் ஸ்கேன் பற்றி, அதை பாருங்கள். ஏன்னா முதல் ஸ்கேன் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். உங்களுடைய ஹார்ட் பீட் தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது உங்கள் குழந்தையோட ஹார்ட் பீட் தெரிஞ்சுக்கிறதுக்கு, உங்கள் குழந்தை ட்வின்ஸா, ட்ரிபிளட்டா இல்லை சிங்கிள் பேபியா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதோட உங்கள் பேபி கர்ப்பப்பையில் சரியான இடத்துல இம்ப்ளான்ட் ஆயிருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு, இது மூணு விஷயத்துக்கு ரொம்ப அவசியம் இந்த முதல் ஸ்கேன் அப்படிங்கிறது. அந்த வீடியோவில் இன்னும் தெளிவாகவே நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். இதுதான் ஸ்கேன் பொறுத்த வரைக்கும். பிளட் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் நார்மல் எப்பவும் சொன்ன மாதிரி தான். பிபி டெஸ்ட்டு எப்போவுமே பிபி போனீங்கன்னா நார்மலாகவே உங்களுக்கு ப்ரெஷர் செக் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து சுகர் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, தைராய்டு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ரெகுலராகவே நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா ப்ரெக்னன்சியில் சுகர் லெவலும் சரி தைராய்டு லெவலும் சரி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதிகப்படியான ஹார்மோன்ஸ்ன்றது சுரக்கணும். உங்களுடைய வயிற்றில் ஒரு கரு உருவாகும் பொழுது அதுக்கும் தேவையான அளவுக்கு அந்த வளர்ச்சிகளை உருவாக்குறதுக்கு உங்களுடைய ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது சரியான அளவுக்கு இருக்கணும். அப்படி ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே சரியாக சுரக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த தைராய்டு அண்ட் சுகர் அளவு சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த சுகர் டெஸ்ட்டும் தைராய்டு டெஸ்ட்டும் நார்மலாக பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
இதுதான் ஏழாவது வாரத்தில் இருக்கக்கூடிய முழு டீட்டெயில் அப்படிங்கிறது. இதில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா டீட்டெயிலாகவே நான் சொல்லிட்டேன். எடுக்கக்கூடிய ஸ்கேன்லேருந்து முக்கியமான பிளட் டெஸ்ட்டு, அதே மாதிரி அவங்க பேபிக்கு க்ரோத்துக்கு என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வரும், எந்த விஷயத்தை நீங்கள் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய விஷயம், ஹீமோக்ளோபின்ற விஷயம், இதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது நம்ம சேனல் Pregnancy with Theresa. நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுற உமன்ஸாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச உமன்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா Happy life with Theresa அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு அந்த சேனலில் உள்ள வீடியோஸ் ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தமைக்காக மிக்க நன்றி.